பெருங்களத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கழகத் தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு சமபந்தி பிரியாணி விருந்து வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு தலைமையில் பெருங்களத்தூர் பகுதி பிரகாஷ் ஏற்பாட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு சமபந்தி வழங்கும் நிகழ்ச்சி காமராஜர் நெடுஞ்சாலை ஜாலம்பாள் கோவில் அருகே நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெருங்களத்தூர் பகுதி தலைவர் கில்லி விஜய் மற்றும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட இணை செயலாளர் பாஸ்கர் மற்றும் பரங்கிமலை ஒன்றிய தலைவர் அருண், செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் மின்னல்குமார் கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு குழந்தைகளுடன் கேக் வெட்டி அதனைத் தொடர்ந்து சமபந்தி விருந்தை துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், வழக்கறிஞர் பிரிவு ராஜகுமாரன் உட்பட பெருங்களத்தூர், முடிச்சூர், தாம்பரம், பல்லாவரம், பம்மல், அஸ்தினாபுரம் பகுதி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் எல்லாரும் நிக்க சொல்றேன்.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
மச்சான், பீஸ் போட்டு வச்சுவாங்க மச்சான், பீஸ் போட்டு மச்சான், பீஸ் போட்டு.
பீஸ் இல்லையா?
விஜய், ஒரு பேசன் சாப்பிட போற பேசன்.
எல்லாரும்
எல்லாரும் நிக்கிறாங்கல்ல, எல்லாரும் நிக்கிறாங்கல்ல.
பாட்டி பாட்டி.
ஆ சரி, லைனா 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 லைனா.
Double two zero six
பொறுமையா பொறுமையா சாரதி பொறுமையா
எழுபது பதினாலு.
இருமா இருமா இருமா, கொஞ்சம் இருங்கம்மா, பொறுமையா இருங்கம்மா.
எல்லாம் இங்க பாருங்கண்ணா. அண்ணா தம்பி, என்ன ஃபோன் என்ன ஃபோன்?
ரெண்டு கையில பிடி, ரெண்டு கையில பிடி.
வீடியோ.
எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்க சொன்னாங்க.